வணக்கம் உறவுகளே, இப்போ நாம் எங்கே வந்திருக்கோன்னா ஸ்ரீபெரும்புதூர் பஜாருக்கு செல்லும் வழியில் பெங்களூர் ஹைவே ரோட்டில் ராமானுஜர் மணிமண்டபம் அருகே ட்ரீம் டுவெண்ட்டி மினி சலூன் shop புதுசாக திறந்துருக்காங்க. சரி, நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலான்னு போனால் இந்த சலூன் ஷாப் வேறு லெவலில் ரெடி பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது. உள்ளே போய் பார்த்தா ஃபேஷியலெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே குறைஞ்ச காசில் ஹேர் கட், ஷேவிங், ப்ளீச்சிங், ஹேருக்கு பிளாக் அடிக்கிறது, இது மாதிரி எல்லாம் தரமாக ஹெட் மசாஜ் இதெல்லாம் குறைஞ்ச செலவில் பண்ணுறாங்க. உள்ளே போய் சுற்றி பார்த்தா கடை ரொம்ப நீட்டாகவும் சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அனைவரும் இங்கே வந்து நீ குறைஞ்ச செலவில் ஹேர் கட் பண்ணலாம். தொடர்ந்து இந்த Shanmugam Explorers யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.